அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. மறுமை நாளுக்கு அல் ஹக்கா நிச்சயமானது, உண்மையானது ஆகிய இரண்டிற்கும் பொருள் ஒன்றே. ஏனெனில் அந்நாளில் பிரதிபலன் கிடைப்பதும் உண்மைகள் வெளிச்சத்திற்கு வருவது நிச்சயமாகும். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 6533வது ஹதீஸாக அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமை நாளில் மனிதர்களுக்கிடையே முதன் முதலில் தீர்ப்பளிக்கப்படுவது உலகில் சிந்தப்பட்ட இரத்தங்கள், கொலைகள் குறித்துதான். புகாரியிலே 6534வது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தம் சகோதரருக்கு அநீதி ஏதேனும் இழைத்திருந்தால் அவருடன் சமரசம் செய்து அதிலிருந்து அவர் இவ்வுலகிலேயே தம்மை விடுவித்துக் கொள்ளட்டும். ஏனெனில் அங்கு மறுமையில் ஈட்டுத்தொகை கொடுக்க பொற்காசோ வெள்ளிக்காசோ இருக்காது. இவர் தம் சகோதரருக்கு இழைத்த அநீதிக்கு ஈடாக இவருடைய நன்மைகளிலிருந்து தேவையானவற்றை எடுத்து கொடுக்கப்படும். இவரிடம் நன்மைகளே இல்லை என்றால் அநீதிக்குள்ளான சகோதரனின் பாவங்களிலிருந்து எடுத்து இவர் மீது சுமத்தப்படும். இந்நிலை ஏற்படுவதற்கு முன்பே இவ்வுலகில் சமரசம் செய்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் இறை நம்பிக்கையாளர்கள் நரகத்தின் பாலத்திலிருந்து தப்பி வரும்போது சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே உள்ள ஒரு பாலத்தில் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அங்கு உலகில் வாழ்ந்தபோது அவர்களுக்கிடையே நடந்த அநீதிகளுக்காக சிலரிடமிருந்து சிலர் கணக்கு தீர்த்து கொள்வார்கள். இறுதியில் அவர்கள் மாசு நீங்கி தூய்மையாகி விடும்போது சொர்க்கத்தில் நுழைய அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும். என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீதானையாக அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள தம் வசிப்பிடத்தை உலகத்தில் இருந்த அவர்களின் இல்லத்தை விட எளிதாக அடையாளம் கண்டுகொள்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரியிலே 6535வது ஹதீஸாக அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.